ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் பயங்கரமான மழை அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எங்கள் ஊர் வந்து இந்த திருச்செந்தூர் பக்கத்தில் வீரபாண்டியப்பட்டினம். திருச்செந்தூர் வீரபாண்டியப்பட்டினமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சின்ன சின்ன கிளிப்பிங் மட்டும் நான் போட்டு விட்றேன். 2-3 நாளாக கரண்ட்டு சுத்தமாக கிடையாது. 3 நாளாக கரண்டே கிடையாது. கரண்ட்டு இல்லாமல் இன்வெர்ட்டர்லேயே சரி சார்ஜரை போட்டு போட்டு வச்சோம் செல்ஃபோனுக்கு. ஆனாலும் போட்டு வேஸ்ட்டு. ஏன்னா ஃபோன் பேச முடியாது யார்கிட்டையும். அப்படியே அந்த நெட்டே இல்லாமல் ஃபோன் பேச லேஸ் லேஸாக கேட்டுச்சுனாலும் அந்த நெட்டு சுத்தமாக கிடையாது. இன்னொன்று கரண்ட்டு சுத்தமாக கிடையாது. மெழுகுத்திரியை தான் அப்படியே பற்றி வச்சுட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். ஏதோ வீட்டில் உள்ளதை வச்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி இருந்தோம். மழை தண்ணியை பிடிச்சி பிடிச்சி பாத்திரம் கழுவுறதும், அதுக்கப்புறம் ஏன்னா டேங்கில் உள்ள தண்ணி காலி ஆயிடக்கூடாது, ஏன்னா டாய்லெட்டு இந்த மாதிரி மற்ற அடிப்படை தேவைகளுக்கு வேணுமேன்னு சொல்லிட்டு அதை அப்படியே சேஃபாக 3 நாளாக வச்சு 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 அப்படியே வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அந்த மழை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பெஞ்ச மாதிரியே இருந்தது. கொஞ்சம் அந்த காலையில் போயிட்டு சாயங்காலம் வர்றதுக்குள்ளே எல்லாம் தண்ணி ஃபுல்லாக அவ்வளவும் ஏறி ரோட்லலாம் ஓட்டெல்லாம் உளுந்து எங்கள் தெருவுக்குள்ளெல்லாம் முதல்ல இப்படி தான் இருந்தது. இந்த பக்கம்லாம் தண்ணியே கிடையாது. மொதல் நாள் பெஞ்ச மழைக்கே ரோடு இப்படி பயங்கரமாக ஒரு ஓட்டை, அதில் ஒரு 2 அடிக்கு பள்ளம் இருக்கும் போல், அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே தெரிஞ்சுது. அப்போமே எல்லாரும் இதில் வந்து உளுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்களாக தூக்கி இந்த கல் இதெல்லாம் வச்சு வச்சாங்க. திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா மழை விடவே இல்லையா. பெஞ்ச மழையில அவ்வளவும் மூடி கொழு கொழுன்ட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் தண்ணி, பயங்கரமான ஒரு தண்ணி. இது பார்த்தீங்கன்னா அந்த 2 நாள் மழை முடிஞ்சதுக்கப்புறம் சரி திருச்செந்தூர் எப்படி தான் இருக்குது போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எப்போவுமே திருச்செந்தூர் தான் பேர், ஆனால் இந்த பக்கத்தில் எப்போவுமே ஒரே சாக்கடை தண்ணி தான் ஓடும். எவ்வளோ மக்கள் வந்து வெளியூர்லேருந்து வராங்க, ஆனாலும் இந்த பக்கங்களில் எப்போவுமே அப்படி தான் ஓடிட்டு இருக்கும். வெள்ளைக்காடை அவ்வளோ தண்ணியும் கரு கருன்ட்டு அந்த பக்கத்தில் அப்படியே அடித்து ஓடுது. அவ்வளோக்குள்ளே அந்த பக்கங்களில் ஒரு தண்ணி. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் ஒரு 2 பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஆத்திர அவசரம்னாலும் போக முடியாது, ஏன்னா அவ்வளோக்குள்ளே தண்ணி சூழ்ந்துருக்கு. அங்கே பாருங்கள் எப்படி போயிட்டுருக்காங்கன்னு, போட்டில் போயிட்டுருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு போட்டு. அங்கே 2 ஆஸ்பத்திரிக்குமே போட்டு. அதில் 2 ஊர் உள்ளுக்குள்ளே சின்ன சின்ன ஊர்கள் இருக்குது. அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு போட்டில் தான் வர்றாங்க. திருச்செந்தூருக்கு போட்டில் வந்துட்டு போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு அந்த மாதிரி தான் எல்லாருமே போட்டு வழியாக தான் ரோட்லேயே. அதாவது நம்ம வந்து காரு பஸ்ஸு போன இடத்துல இப்போ போட்டு போகிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரி ஒரு சிக்கலான ஒரு நிலமை. ஹாஸ்பிட்டலுக்கெலாம் எல்லாருமே போட்டில் தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி வந்து போகிறதுக்கு வழியே இல்லாமல் ஆகிப்போச்சு. அந்த மாதிரி ஆயிட்டு பயங்கரமான தண்ணி, அது அப்படி கெட்டி வேற கிடக்குது. என்ன பண்ணனே தெரில, அந்த மாதிரி இருக்குது திருச்செந்தூரை பார்த்தாலே.
இதில் மழை பெஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் ரோடெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறக்கு ரவுண்டிங் வேறு அவ்வளோ பேரும் வண்டி எடுத்துகிட்டு எல்லாரும் எங்களை மாதிரி தான், நாங்கள் எப்படி போய் பார்த்தோமோ அதே மாதிரி நிறைய பேர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா போட்டு ஓடுதில்ல, அதை பார்க்கணும்ல அப்படின்ட்டு. ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தால் கூட கஷ்டமாக தான் இருக்குது, இப்படிலாம் ஆயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து சரி என்ன தான் ஆயிருக்கு பார்ப்போம், எவ்வளோ தான் தண்ணி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த குளமெல்லாம் நிரம்பி, அதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க வந்து சரி பிள்ளைங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் காட்டினோம். இந்த மாதிரி இருந்தது. இதோட ஒரு பெரிய இது என்னென்னா, பெட்ரோல் பல்கில் பெட்ரோலே கிடையாது. பெட்ரோல் வாங்குறதுக்கு எல்லாருமே அப்படி லைனில் நிற்காங்க, பெட்ரோல் கிடைக்காது. ஏற்கனவே போட்டு வச்சவங்க ஏதோ கொஞ்சம் தப்பிச்ச மாதிரி கொஞ்சம் வண்டியில் பக்கத்தில் அங்கங்கே போயிட்டு இருந்தாங்க. மற்றபடி பெட்ரோல் எதுவும் கிடையாது. இன்னொன்று, குடிக்கிறதுக்கு தண்ணி வீட்டில் கிடையாது. ஏன்னா மோட்டரில் நம்ம தண்ணி ஏற்றி வச்சுருந்தா ஒரு 3 நாளைக்கு ஒரு அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் அதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். மற்றபடி குடி தண்ணி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டியில் கேன் தண்ணி விற்கிறதுக்கு கொண்டு வந்தாங்க. 35 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி கேன் தண்ணி தந்தாங்க எல்லாத்துக்குமே. அதை தான் நாங்கள் வந்து 35 ரூபா 35 ரூபா கொடுத்து வாங்கினோம். அது ஒரு சேவையோடு தான் அவங்க வந்து செஞ்சாங்க. அந்த நேரத்தில் அவங்க தண்ணி கொண்டு வந்து தரல அப்படின்னா எல்லாருமே தண்ணிக்கு அப்படியே அலைய வேண்டியது இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு வேனில் கொண்டு வந்து நல்லா தண்ணி தந்ததுனால தண்ணியும் வந்து எதுவுமே தட்டாத அளவுக்கு எங்கள் பகுதிகளில் இருந்துச்சு. சென்னையிலலாம் மழை வெள்ளம் அப்படிங்கும்போது நமக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் அது வந்து டிவியில் பார்த்தோம், ச்சே பாவம் இப்படிலாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு வந்து செய்தியாக மட்டும்தான் இருந்தது அது. ஆனால் இப்போ நமக்கு வந்து அதை அனுபவிக்கும் போது தான் தெரியுது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்ட்டு. அவங்கவுங்களுக்குன்னு வரும்போது தான் அந்த இது தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க, மழை உழுது அப்படின்லாம் ஒரு இது அவங்களுக்கு வந்து எப்படி ஜாலியாக இருக்குது, எப்படி போட்டு விடலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, எப்பவும் அந்த தண்ணிக்குள்ளே போய் நின்றுக்கிட்டு வாங்க வாங்கன்னு உள்ளுக்குள்ளே போய் கூப்பிட்டா, உள்ளுக்குள்ளே வாங்கன்னு கூப்பிட்டாக்கே இல்லை கொஞ்ச நேரம் போட்டு விட்டுட்டு வரோம். அவ்வளோ சின்ன பிள்ளைகளும் சேர்ந்து அதில் கிடந்துக்கிட்டு போட்டை விட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு அந்த மாதிரி இருந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விட்டு அப்புறம் உள்ளுக்குள்ளே எடுத்தாச்சு பிள்ளைங்கள. ஆனாலும் கொஞ்சம் அந்த ஒரு 2-3 நாளில் எல்லாமே சீக்கிரமாக எல்லாமே சரியாயிரும் அப்படின்ட்டு எல்லாருமே நம்புவோம். அதுலேயும் எங்கள் ஊர் பக்கத்தில் புன்னக்காயல் அப்படின்ட்டு ஒரு ஊர்லாம் இருக்குது. அந்த ஊர்லலாம் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அது தனி தீவு மாதிரி அப்படியே இங்கே எல்லாமே போட்டு மூலமாக தான், போட் இருக்கிறனால இங்கேருந்து ஜாமான் அங்கே போக வர எல்லாமே போட்டு மூலமாக நடக்குது. ஆனால் யாருமே வந்து இதில் ஒன்று என்னென்னா, கவர்மெண்ட்டை வந்து எல்லாருமே எதிர்பார்க்காம அவங்கவுங்க தனிப்பட்ட விதமாக எல்லாருமே எல்லாத்துக்கும் நல்லா உதவி செஞ்சுட்டு நல்ல மாதிரியாக தான் போயிட்டுருக்கு. மொத்தத்தில் எது வந்தாலுமே அதுவும் நம்ம கடந்து போகும் அப்படி தான். அதே மாதிரி இதுவும் ஒரு நாள் சீக்கிரமாக சரியாயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம எல்லாருமே இருக்கலாம். இன்னும் ரொம்ப டேஞ்சராக இருக்கிற இடங்கள்ல வந்து சீக்கிரமாகவே சரியாயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கிருவோம்.
ஆனால் இந்த எங்கள் பக்கங்களில் வந்து இந்த மாதிரி தான் ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த பெட்ரோல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் தண்ணி வடியவும் ஆரம்பிச்சிட்டு. எங்கள் வீட்டு முன்னாடி இதே மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் இன்னும் அது வெயில் நல்லா அடிக்கணும். இன்னும் ஒரு எப்படியும் ஒரு 10 நாள் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஆனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த தண்ணி கடெல்லாம். மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு ஓகே தான். இப்போ கரண்ட்டும் வந்தாச்சு. 3 நாளைக்கு அப்புறம் நைட்டு ஒரு நாள் போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி கரெக்டாக ஆஃப் பண்ணாங்க. இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து நேற்று ராத்திரிலேருந்து கரண்ட் வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணாமல் ஓடிட்டுருக்கு. இந்த மாதிரி இருந்தால் கூட போதும். ஆனால் பக்கத்து ஊர்லலாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க டெஸ்டிங் கொடுத்து கொடுத்து அப்படியே போட்டு போட்டு ஆஃப் பண்ணி.